இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது மீனா என்ற தங்கச்சி தன்ற லவ்வரோட பைக்கில் போகிறார். இதனை அடுத்து மீனா முத்துவிடம் உங்கள் அண்ணா எங்கேயோ போயிட்டாரு என்று சொல்கிறார். அதற்கு முத்து அவன் போனால் போகட்டும், நீ ஏன் வந்து டென்ஷன் ஆகிறான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் அவன் என்ன சின்ன பிள்ளையா வந்துடுவான் விடு என்றதுடன் வந்து சாப்பாடு வாங்கி கொண்டு வந்திருக்கேன்னு சாப்பிடுவோம்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு மீனா எதற்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட முத்து வீட்டில் யாரும் இல்லை, நீயும் நானும் மட்டும்தானே, அதை தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து கையில் வந்து இருக்கிற காயம் ஆறடிச்சா என்று கேட்கிறார். அதற்கு மீனா ஓரளவுக்கு ஆறடிச்சு அப்படின்னு சொல்கிறார். இதனை கேட்ட முத்து நீ வலிச்சாலும் சொல்லவா போறா என்று சொல்கிறார். பிறகு வந்து நானே வந்து உனக்கு ஊட்டி விடுறேன் என்று சொல்கிறார். இதனை அடுத்து நாங்கள் அந்த கறிக்கடைக்காரனை கூட்டி கொண்டு வந்தது தப்பு என சொல்கிறார். அதற்கு முத்து பார்லர் அம்மா எங்க எல்லோருக்கும் வந்து சொன்ன பொய்க்கு இப்படித்தான் வந்து செய்யணும் என்று சொல்கிறார். மேலும் வந்து இதுக்கெல்லாம் வந்து நீ ஃபீல் பண்ணாத என்று சொல்கிறார். இதை தொடர்ந்து ரெண்டு பேரும் வந்து ரோஹிணியிற ரூமுக்குள்ள போய் வந்து எதையோ தேடுகிறார்கள். அதே நேரம் அங்கே மனோஜ் வந்து நிற்கிறார். அவர் வந்து நிற்கிறத பார்த்து முத்து வந்து ஷோக் ஆகிறார். பிறகு வந்து ஸ்ருதி மீனாவுக்கு வந்து கோல் எடுத்து நாங்கள் வந்து உடனே வீட்டை வந்துடுறோம் என்று சொல்கிறார். இதனை அடுத்து மீனாவும் முத்துவும் ரோஹிணியை பற்றி வந்து கதைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்டு மனோஜ் வந்து கோபம் கொள்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.